குலதெய்வம் வழிபாடு என்பது தமிழர் மரபில் ஒரு புனிதமான சமயம் சார்ந்த கைவினை மரபாகும். இது எப்போதும் ஒரு குடும்பத்தின் அடையாளமாகவும் பரம்பரை வழிகாட்டியாகவும் விளங்குகிறது. குலதெய்வம் வாய்ப்பாடு செய்வது என்றால் அந்த குலதெய்வத்தின் பெருமையை வாய் வழியாக புகழ்ந்து பாடுதல் அல்லது அதன் சிறப்பை ஏனையரிடம் சொல்லிச் செல்வாக்காக்குதல் என்று பொருள். குலதெய்வ வழிபாட்டின் முக்கியத்துவம். குலதெய்வம் என்பது ஒவ்வொரு தமிழன் குடும்பத்திலும் தலைமுறைகளாக வழிபட்டு வரும் தெய்வமாகும். இது பெரும்பாலும் கிராமத்து கோயில்களில் வீற்றிருக்கும் அந்த குடும்பத்திற்கே உரித்தான தெய்வமாக இருக்கலாம். இத்தகைய தெய்வங்களை வருடந்தோறும், குறிப்பாக தந்தையார் வழி அல்லது சில சமயங்களில் தாயார் வழி மரபாக கண்டு வழிபடும் பழக்கமுண்டு. வாய்ப்பாடு செய்வது என்றால் என்ன? வாய்ப்பாடு செய்வது என்பது அந்த குலதெய்வத்தின் மகிமையை நம் வாயால் பாடுதல், புகழுதல். இது வெறும் பாடல்களை மட்டும் குறிக்கவில்லை. அதன் தெய்வீக சக்தி, காப்பாற்றும் செயல்கள், முன்னோர்கள் அனுபவித்த நன்மைகள் ஆகியவற்றை பிறரிடம் பகிர்ந்து அதன் பெருமையை பரப்புவதுதான் இதன் நோக்கம். இது ஒரு வகையில் அந்த தெய்வத்தின் வாழ்வையும் பெருமையையும் மனிதர்களிடையே ஊர்ந்து வைக்கும் ஒரு செயல். மரபு வழி குலதெய்வ வழிபாடு முறைகள். வருட திருவிழாவில் கலந்து கொள்வது. குலதெய்வ கோயிலில் ஆண்டுதோறும் நடக்கும் திருவிழாவில் குடும்பத்தினர் அனைவரும் ஒன்று சேர்ந்து வழிபடுதல். இது ஒரு குடும்ப ஐக்கியம் போலவே பார்க்கப்படுகிறது. அடிக்கடி தரிசனம் செய்யுதல். மாதத்திற்கு ஒருமுறை அல்லது வருடத்திற்கு ஒரு சில முறை குறைந்தது அந்த கோயிலுக்கு சென்று தெய்வத்துக்கு அர்ச்சனை செய்வது, நெய்விளக்கு ஏற்றி பால், தேன், பழங்கள் கொண்டு பூஜை நடத்துவது வழக்கமாகும். பிரார்த்தனை செய்தல். குடும்பத்தில் நன்மை வேண்டி கல்யாணம், குழந்தை பேறு, கல்வி, வியாபாரம் போன்றவைக்கு முன்னோர்கள் செய்தபடி குலதெய்வத்திடம் வேண்டுதல். அறுசுவை சமையலுடன் நைவேத்தியம். நம்முடைய குலதெய்வம் விரும்பும் சிறப்பு பிரசாதங்களை மோர், வெண்ணெய், சர்க்கரை பொங்கல், முளகு சாதம் சமையலிட்டு படைத்தல் என்பது முக்கிய பாகமாகும். முன்னோர் வழி பாடல்கள் அல்லது காப்பு உரைகள். சில குடும்பங்களில் மூதாதையர் இயற்றிய குலதெய்வ பாடல்கள், வணக்க உரைகள், மந்திரங்கள் இன்றும் வாரிசுகளால் வாய்மொழியாக பாடப்படுகின்றன. இதுதான் உண்மையான வாய்ப்பாடு. ஆன்மீக அர்த்தம். வாய்ப்பாடு செய்வதன் மூலம் நமது மனதிற்கு நம்பிக்கை, நன்னெறி, பக்தி, நேர்மையான வாழ்வு ஆகியவை வளர்கின்றன. இது தெய்வத்தின் நியாயங்களை, நேர்மைகளை வாழ்க்கையில் பின்பற்றச் செய்யும் ஒரு நெறிமுறை போல அமைகிறது. வீட்டில் குலதெய்வத்தை வைக்கலாமா? வைக்கலாமே. ஆனால் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது. இது சாதாரண தெய்வம் மாதிரி இல்ல. இது மூதாதையர் வழியிலிருந்து வந்த பரம்பரை தெய்வம். அதனால் அதை வீட்டில் வைக்கும் போது அதை ஒரு அருமையான பொறுப்பாக எடுத்துக்கொள்ளணும். எப்படி குலதெய்வம் புகைப்படத்தை வீட்டில் வைக்கலாம்? அர்ச்சனை செய்யப்பட்ட படம். குலதெய்வத்தின் புகைப்படம் என்பது பொதுவாக அந்த தெய்வம் வீற்றிருக்கும் கோயிலிலிருந்து வாங்கியதே ஆகஸ்ட் வேண்டும். ஏதாவது கடையில பார்த்த படம் எடுத்து போட்டு வைக்கக்கூடாது. கோயிலில் புனிதம் செய்யப்பட்ட படம் என்பதே சிறந்தது. பிரத்யேக இடம். அந்த புகைப்படம் நம்முடைய பாம்பரியல் பீட்டு கார்னர்ல ஒட்டிக் கொடுக்க கூடாது. ஒரு தூய்மையான இடம், பிரேப்பரேப்லி வடக்கு அல்லது கிழக்கு திசை நோக்கி இருக்க வேண்டும். அதன் அருகில் நெய்விளக்கு, மலர், நெய்வேத்தியம் வைத்து வழிபடும் பழக்கம் இருக்கட்டும். நியம நேர வழிபாடு. தினசரி காலையில் குளித்து தூய உடையில் நெய்விளக்கு ஏற்றி மனமார வார்த்தையிலேயே பாடி வணங்கலாம். வாரத்தில் ஒரு நாள் பிரதோஷம், அமாவாசை, சஷ்டி போல சிறப்பாக செய்யலாம். தரிசன சமயம் வருடத்தில் ஒரு முறை அல்லது முடிந்தால் 2 முறை அங்கே செல்லணும். அந்த கோயிலுக்கே சென்று தலை வணங்கி வந்தா வீட்டிலுள்ள படமும் சக்தி வாய்ந்ததாகவே இருக்கும். யாருக்கெல்லாம் வீட்ல வைக்கக்கூடாது? சில குடும்பங்களில் குலதெய்வம் வீட்டில் வைக்கக்கூடாது என்ற மரபு இருக்கலாம். காரணம், அந்த கோயிலில் வேல் வீசும் தெய்வம், உக்ரமூர்த்தி ஆகியவையாக இருக்கலாம். அதை பற்றி உங்கள் குடும்ப மூத்தவர்கள் சொல்வாங்க. அதில் மரியாதை கொடுத்து நடக்கணும். குலதெய்வம் வீட்டில் இருப்பது நல்லதா? அடே, நமக்கு எது மரபாயிருக்கு, அதுதான் பெரிய ஞானம். வீட்டில் குலதெய்வம் இருக்கின்றது என்றால் அது ஒரு ஆன்மீக ஷீல்ம். மனம் அமைதி அடையும். குடும்பத்தில் ஏதேனும் கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த தெய்வம் வழிநடத்தும். வீடு நல்லதை ஈர்க்கும், தீயவை தடுக்கப்படும். குலதெய்வத்தை உணர்ந்து அதை வாயால் புகழ்ந்து நெஞ்சில் வைத்து வழிபடுவதே உண்மையான மரபு வழிபாடு. இது வெறும் சமய நிகழ்வு அல்ல, அது நம் உயிரோடு கலந்த பரம்பரை பாரம்பரியம். அது பாடி வாழ்வது, பக்தியோடு பாரம்பரியத்தை காக்கும் ஒரு உயிரோட்டம். எப்போதும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், குலதெய்வத்தின் கருணை உண்டானால் கடவுளும் கூட நம்மை தவிர்க்க மாட்டார்.